Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியானதும் கூட. அதை எப்படி செஞ்சு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கால் கப் அளவு கடலைப்பருப்பு, கால் கப் அளவு உளுந்து சேர்த்து அடுப்பு நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா டைம் கொடுத்து வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். திரும்பவும் நம்ம இதை குக் பண்ண போகிறதில்ல, அப்படியே நம்ம அரைக்க போகிறோம். அதனால் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பருப்பு சிவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வறுத்து எடுத்திங்கனாலே பருப்பு நல்லா எல்லாமே ஒன்று போல் செவந்து வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா வந்து பருப்பு செவந்து வந்ததும் இப்போ இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே பேன்லேயே வந்து திரும்பவும் நம்ம nellikai வறுத்து எடுக்கணும். அதுக்காக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து நான் ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு ஒரு பதினஞ்சு போல் nellikai சேர்த்துருக்கேன். பெரிய nellikai. நீங்கள் இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்து வறுக்கிறதா இருந்தாலும் வறுக்கலாம், முழுசாக சேர்த்து ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் சின்ன சின்ன நெல்லிக்காவாக இருந்ததுனால முழுசாகவே சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா இந்த nellikai வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முக்கால்வாசி வந்து நல்லா வெந்திருக்கு, நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதும் இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலே வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை எடுத்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதும் ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வறுத்த பருப்பு மட்டும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். முதலே பருப்போடையும் சேர்த்து எல்லாமே சேர்த்துட்டா பருப்பு சரியாக அரைக்காமல் அப்படியே இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி பவுடரை அரைச்சிட்டு இதோடு நம்ம நெல்லிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்து எடுத்து காஞ்ச மிளகாய், புதினா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே சேர்த்துட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நல்லா இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு வந்து பொரிஞ்சதும் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நம்ம இதில் பருப்பு அப்படியே சேர்த்து அரைச்சிருக்கனால பெருங்காயத்தூள் நல்லா ஒரு கால் டீஸ்பூன், அதுக்கு அதிகமாகவே கூட நான் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்ததும் இதை ஏற்கனவே நம்ம பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருக்கிற அந்த சட்னியோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். nellikai பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.